யாருமே எதிர்பார்க்காத ஒரு சோகமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு பாருங்களேன். குஜராத் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கு. அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு பேரதிர்ச்சியை மக்களுக்கு கொடுத்திருக்கு இந்த ஆக்சிடென்ட். குஜராத் மாநில தலைநகர அகமதாபாத் விமான நிலையத்தில் ஏர் இந்தியா 171 விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கு. இதுல 12 விமான ஊழியர்கள், 230 பயணிகள் என மொத்தம் 242 பேர் இருந்ததா முதற்கட்ட தகவல் வந்திருக்கு. இது போயிங் நிறுவனத்தின் ட்ரீம் லைனர் 787 ரக விமானம் என்பதும் தெரிய வந்திருக்கு. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட பகல் 1:38 மணிக்கு புறப்பட்ட ஒரு 5 நிமிடங்களிலே இந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்ற முதற்கட்ட தகவல் வந்திருக்கு. இதுல எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு இருக்கு. அதுக்கும் பதில் கிடைத்து விட்டது. தற்போது வரை இந்த விமான விபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை 161ஆக அதிகரித்துள்ளது என்ற தகவல் வந்திருக்கு. இதில் 11 சிறுவர்கள் மற்றும் 2 கை குழந்தைகள் அடங்குவர் என்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்ற ஒரு விஷயமும் இருக்கு. விமானத்தில் பயணம் செய்தவர்கள் மட்டும் இல்ல, கல்லூரி விடுதியில தங்கியிருந்த கல்லூரி மாணவர்கள், கல்லூரி வளாக ஊழியர்கள் உட்பட பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. எந்த கல்லூரி எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, பிஜே மருத்துவ கல்லூரின்ட்டு ஒரு கல்லூரி அங்கே இருந்திருக்கு. ஸோ அந்த கல்லூரியில் இருந்த மாணவர்களும் சேர்த்து பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என்ற தகவல் வந்திருக்கு. விமானத்தில் சிக்கிய ஏர் இந்தியா விமானத்தில் 169 இந்தியர்கள், 53 இங்கிலாந்து தேசத்தவர்கள், ஒரு கனடா நாட்டினர், 7 போர்ச்சுகல் பயணிகள் பயணித்ததா தகவல் வந்திருக்கு. விபத்து நடந்த இடத்துல 7 தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. கூடுதல் தகவல் என்னன்ட்டு நம்ம பார்த்தோம்னா, லண்டன்ல இருக்கக்கூடிய தன்னுடைய மகளை பார்க்க சென்ற குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவரும் இந்த கோர விபத்துல மரணம் அடைந்து விட்டார் என்ற தகவல் உறுதியாகி இருக்கு. இது சதி செயலா அல்லது விபத்தா அப்படின்ற கோணத்துல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த விமானம் விபத்துக்குள்ளாகிறதுக்கு சில நொடி பொழுதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்த விமானி கிட்ட இருந்து தகவல் தொழில்நுட்பத்தோட வந்து ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. மேடே கால் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேடே கால் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது பறவைகள் வந்து நம்ம இந்த ஃப்ளைட்ல அடிபட்டக்கூடிய சூழ்நிலையோ, இல்லை அந்த விமானிக்கு ஏதேனும் உடல்நல குறைவு ஏற்பட்டிருந்தாலோ, இல்லை தட்பவெட்ப சூழ்நிலைகள் ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ அதை வந்து மேடே கால் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த தகவல் வந்து சேருவதற்கு முன்பாகவே இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்ற தகவலும் ஊர்ஜிதமாயிருக்கு.
இது விபத்தோ அல்லது சதியோ எதுவாக இருந்தாலும் விமானத்தின் கருப்பு பெட்டி கிடைக்கும் வரை எதையும் நாம் உறுதியாக சொல்ல முடியாது என்று ஏர் இந்தியா தரப்புல இருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த காட்சி நேரில் பார்த்தவங்களாம் அதை சொல்லும் போது ரொம்ப பயங்கரமாக சொல்கிறாங்க. நாங்கள் இருந்தோம், பார்த்தா ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர சத்தத்தோட கீழே விழுந்தது. பெரும் கரும் புகையும் நெருப்பு பிழம்புகளும் அந்த இடத்துல உண்டாயிருந்தது. என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றது கொஞ்ச நேரம் எங்களுக்கே புரியாமல் இருந்ததுன்ட்டு பார்த்த அநேக பொதுமக்கள் இதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல் வந்திருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மற்றும் அநேக மாநில முதலமைச்சர்களும் இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். உலக நாடுகளை சேர்ந்த அநேகர் இந்த விபத்துக்கு அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். நாமும் நம்முடைய இரங்கல்களை தெரிவித்துக் கொள்ளலாம்.
नंबर प्लेटफॉर्म पर खड़ा है। कृपया प्लेटफॉर्म पर नीचे नहीं रुककर बाहर।
पूरे ही गए होंगे कोई।